பட் வந்து என்னை வந்து உன் படிப்பை விட்டுரு, உன் வேலையை விட்டுருன்னு டைரக்டாவே சொல்றாங்க.
அதாவது நகரத்து பையன் வேணுமா, நகரம் வேணுமா உங்களுக்கு?
கிராமத்துல இப்ப நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி ஏஜ்டான பசங்களா இருப்பாங்க சார்.
எனக்கு வந்து இந்த கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சார் பயம்.
ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டா பசங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட்டிட்டு வரக்கூடாது.
ஏ சார், இப்ப பையன் வெல் செட்டில்டா இருக்கணுங்கிறாங்க.
ஆமா.
வேலைக்கு போயிட்டு அவன் திட்டுன்னு அவன் ஜாமான் அவன் வந்து வெளியில சாப்பிட்டு வந்துருவான். இவன் இருக்கிறது அன்னைக்கு காலையில என்ன செஞ்சதோ பசி தாங்க முடியலன்னா சாப்பிட்டுருவா. இல்லைன்னா மூணு நாள் வரைக்கும் அந்த குழந்தைங்களை போட்டு உதைப்பான்.
நீங்க யார மாடர்ன் இல்லைன்னு சொல்றீங்க?
இப்ப அவ ஓகேனா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
கிராமத்தில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் ஒரு பக்கம், அவங்களுக்கு ஆண் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க.
ஓ.
இந்த பக்கம் கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் அவங்க வந்து கிராமத்து பையனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல, இல்லை தானே?
ஐயோ, என்னைய மாதிரியே அழுகிறேப்பா.
பல காரணங்கள் இருக்கலாம். ஓகே, சூழல் இருக்கலாம், பையனா இருக்கலாம், இல்ல மாமியாராவே இருக்கலாம்.
நானா? என்ன கொடுத்துற நீ?
ஏன் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்க நீங்க விரும்பல?
நான் இப்போ சிஏ படிச்சுட்டு இருக்கேன். பட் வந்து என்னை வந்து உன் படிப்பை விட்டுரு, உன் வேலையை விட்டுருன்னு டைரக்டாவே சொல்றாங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நான் கிராமத்து பொண்ணு.
இருந்துட்டு போதுங்க, என்ன?
அதனால நான் நகரத்துக்கு போகணும்.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
அதாவது நகரத்து பையன் வேணுமா, நகரம் வேணுமா உங்களுக்கு?
நகரமும் வேணும், நகரத்து பையனும் வேணும்.
இப்படி சொன்னா எப்படி பக்ஸ்?
அதெல்லாம் முடியாது போயா.
கிராமத்துல இப்ப நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி ஏஜ்டான பசங்களா இருப்பாங்க சார்.
వయసు గురించి మాట్లాడద్దు, నా మనసు మారే లోపల.
இவங்க என்ன பண்ணுவாங்க கிராமத்துலன்னா அவங்க அம்மாவுக்கு வால் புடிச்சுக்கிட்டே போவாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
எல்லாத்துட்டையுமே வயல் இருக்கும். என்னால வயல்ல வெயில்ல வேலை செய்ய முடியாது.
எவ்வளவு மண்டகடா.
நான் இதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் தரேன்.
என்னால நம்ப முடியலடா.
ஏற்காடு, ஊட்டி இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிளைமேட் எப்போதுமே நல்லா இருக்கும்.
சகா சொன்னேன்.
இந்த ஏஜ்ல மாப்பிள்ளை இருந்தா நல்லது உங்களுக்கு.
டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் இருந்தா எனக்கு ஓகே.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இங்கேயுமே சென்னையில நல்லா படிச்சு யூஜி பிஜி எல்லாம் முடிச்சு ஒரு டிஎல் ஆகிறப்ப முப்பத்தி ரெண்டு வயசாயிரும்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
சிட்டில வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க.
Are you joking?
லுக்கு தான் மேட்ரா, வயசு மேட்ரா? எனக்கு அது புரியணும்.
ரெண்டுமே தான் சார்.
யா யா.
எனக்கு வந்து இந்த கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சார் பயம்.
இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை அப்படின்னு புடிச்சுன்னா இது ஒரு கால கொடுமை.
ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டா பசங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட்டிட்டு வரக்கூடாது.
இப்ப நகரத்து பையன் என்ன பண்ணுவாப்ல, வா எல்லாரும் கூட்டிட்டு வாங்க அப்படிம்பாப்லையா?
மாட்டினாடா மானஸ்த.
நீங்க ஒருத்தர கல்யாணம் பண்றீங்க, அவர் தன்னுடைய பெண் தோழிகள் நிறைய பேர் தன்னுடைய நம்ம வீட்டுக்கு கூட்டு வர்றாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க?
சார் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் சார்.
நாத்தனாரை பார்த்து பயம் சார்.
நாத்தனா
விட்டுருங்க சார், பயமா இருக்கு சார், போயிடுறேன் சார். பயமா இருக்கா? என்ன பார்த்தாவா?
யார் யாருக்கு என்னென்ன பதில் சொல்ல விரும்புறீங்களோ சொல்லலாம்.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
இந்த பிள்ளைய பேசுறத கேட்கும்போது எனக்கு மயக்கமா வருது சார்.
ஏன் ஏன் ஏன்
ஃபாரினுக்கு வேலைக்கு போற பசங்க அங்க இருந்தே ஒரு பொண்ணைய கல்யாணம் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாங்க.
ஓஹோ.
சுண்டுனா ரத்தம் வரும், அது சாணியை கரைச்சி தொளிக்குது.
எங்க இது? நான் பார்த்தது இல்ல.
ஆமால
ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒண்ண மட்டும் சொல்லு.
ஆமா மட்டும்
சார். நான் இப்போ ஒரு பாஸ்தாவை எடுத்துப்போம் சார். நான் பாஸ்தா செய்யறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ என் வீட்டுக்காரர் ஏதோ சாப்பிடுறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இவங்க எல்லாரும் ஒத்துப்பாங்களா சார்?
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
உனக்கும் உங்க வீட்டுக்காரருக்கு மட்டும் சமையல் பண்ணி சாப்பிட்டேன்னா அப்ப இருக்கிறவங்களுக்கு யார் செஞ்சு கொடுப்பாங்க?
சார்
இப்போ இதே நான் நகரத்து பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அதிகபட்சம் அவங்க அம்மா அப்பா இருந்தா கூட ஓகேப்பா அப்படின்னு சாப்பிட்டுட்டு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துருவாங்க.
அப்ப என்ன பழசுன்றியா?
ஆட்டம் மாறி போச்சு, எது கோபுற?
பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவனுக்கு வயசு இருபத்தொன்பது வயசு ஆகுது சார். எந்த பொண்ணு வந்தாலும் வயசு இந்த இந்த பொண்ணு சொல்லுச்சுல சார் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயசு அப்படின்னு.
சிரிக்காணி வெக்கமா இல்ல?
ஏன் சார் இப்ப பையன் வெல் செட்டில்டா இருக்கணுங்கிறாங்க.
ஆமா.
அப்போஸ்
ஒரு பையன் டிகிரி முடிக்கவே இருபத்தி மூணு வயசு ஆயிடுது. அதுக்கப்புறம் அவன் கல்ல கையை ஊனி கர்ணம் மஞ்சு அவன் வேலை வெட்டிக்கு போறதுக்கே இருபத்தஞ்சு வயசு ஆயிடுது.
கிழிஞ்சது போ.
ஒரு ஐடி ஃபீல்ட்ல வேலைக்கு போனாலே ஸ்டார்டிங்கே இருபத்தையாயிரம் ரூபாய் தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
சார் எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
இதுங்க கேக்குறதெல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் கேக்குதுங்க சார். அப்புறம் எப்படி சார் நான் இருபத்தேழு இருபத்தேழு வயசுல தான் பையன் வேணும் அப்படின்னா அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சார் சம்பளம் வாங்குவேன். அது இவங்களுக்குலாம் வேண்டாமா சார்?
என்ன பத்தி பேசுற நீ?
சம்பளமா வயசா நீங்க எதை காம்ப்ரமைஸ் பண்ண ரெடி?
எனக்கு எனக்கு ஏஜ் முக்கிய முக்கியம்.
நாங்க வந்து தங்கமா மாசம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிற நல்ல திடமான ஆரோக்கியமான பசங்களை கிராமத்துல வச்சிருக்கோம் சார்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அவுட்லுக் தான் முக்கியம் நினைச்சு இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறதா இருந்தா கஷ்டப்பட்டுக்கம்மா.
ஒரு அளவுக்கு மேல பேச முடியாது, அவ்வளவுதான், விட்டுருங்க. வேற ஏதாவது சொல்லுங்க.
இப்ப கல்யாணம் ஆகி ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு மாசம் கூட ஆயிருக்காது, ஏதாச்சும் விசேஷம் உண்டா ஏதாச்சும் விசேஷம் உண்டான்னு கேட்டு கேட்டு நம்மளை குத்தி குத்தியே அவங்க வந்து நம்மளை நோகடிச்சிருவாங்க.
சொன்னேன்.
ஆரோக்கியமான பெண் அப்படின்ற போது விசேஷம் கேக்குறது உலகத்துல எல்லாருமே சிட்டி மாமியார்.
ஒரு நிமிஷம் பாத்தீங்களா அந்த வேர்டை எப்படி கொண்டாந்து பாருங்களேன்.
பலே வெள்ளே தேவா பலே.
குழந்தை பெத்துக்கலனாவே ஆரோக்கியம் இல்லாத பெண்ணுங்கிற மாதிரி ஒரு லைன் அறியாமலே வருது ஒவ்வொன்றா. ஆரோக்கியமான பெண்ணு குழந்தை பிறப்பு.
சாரி சித்தப்பா, காலைல பல்லு வளர்க்கல தான் வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சு.
கிராமத்துல ஒரு சொந்த வீடு கட்டிடுறானுங்க, சொத்து பத்து சேர்த்துறானுங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு குறைச்ச? நல்ல பையன் செட்டில்டா இருக்கான், கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னன்னு கேக்குறாங்க.
நான் சொல்றது உங்களுக்கு புரியாது. அப்ப புரியுற மாதிரி சொல்ல சொல்றேன்.
இப்ப நகரத்துல வேலை பாக்குறவங்க அவங்களும் வேலை பாக்குறாங்க, நானும் வேலை பாக்குறேன். ரெண்டு பேரும் ஈக்குவலா ஷேர் போட்டு புது வீடு எனக்கு ஏத்தாப்புல வாங்குவேன்.
பீட்டர் அக்காக்கு நம்மள பத்தி தெரியல.
ஆனா அந்த லைஃப் ரிலாக்ஸா இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க அவங்க.
அதுல எனக்கு ஈக்குவாலிட்டி இல்ல சார்.
ஒரு யானைய வந்து பூனை உரசி பார்க்கணுங்கிறத நினைக்கும் போது என்னால என்னுடைய ரத்தம் கொதிக்குதே.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? அதுல வந்து தங்குறதுல உனக்கு என்ன சிரமம்னு கேட்டீங்க.
அதுல வந்து வாழ்றதுல உனக்கு என்ன சிரமம்னு கேட்கல. இப்போவும் நீங்க என்னை தங்கத்தான் சொல்றீங்க. அப்ப எங்க இருக்கு உரிமை எனக்கு?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
புருஷன் பொண்டாட்டின்னு சண்டைன்னு வருதுன்னா கிராமத்துல உடனே அந்த பிரச்சனையே சால்வ் ஆயிடும்.
ஆ.
ஆனால்
டவுனுக்கு அவங்கள இருந்திருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு அவன் திட்டுன்னு அவன் ஜாமான் அவன் வந்து வெளியில சாப்பிட்டு வந்துருவான். இவன் இருக்கிறது அன்னைக்கு காலையில என்ன செஞ்சதோ பசி தாங்க முடியலன்னா சாப்பிட்டுருவா.
ஆ.
இல்லைன்னா மூணு நாள் வரைக்கும் அந்த குழந்தைங்களை போட்டு உதைப்பா.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது.
ஜ- ஜன்னலை விளக்கிட்டு தான் சார் எட்டி பாக்குறாங்க நிறைய பேர். ஏன்னா நம்ம போனா நீங்க ஏன் உள்ள வந்தீங்கன்னு கேக்குற கப்பலும் அங்க இருக்காங்க சார்.
அப்படியா? ஓ, அதுவே உங்களுக்கு தெரியாதா?
சார் இதுல பங்காளி சண்டையும் சேர்ந்து இருக்கு சார் கிராமத்துல. சிட்டில அதுக்கு வேலை கிடையாது.
நீங்க நினைக்கிறது தவறான கருத்துமா அது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
வீட்டுல பாருங்க, உங்களுக்கு வந்து சம்பளம் வர்றதுக்குள்ள மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள உங்களுக்கு பட்ஜெட் இடிக்கும். அதே கிராமம்னா நாலு முருங்கைக்கீரை உருவி போட்டு தண்ணி சாறு வச்சுட்டு பயிர் இருக்கும் வீட்டுல, துவையல் பண்ணி சாப்பிட்டுறலாம்.
அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஆனா அந்த டவுன்ல நீங்க செய்ய முடியுமா சொல்லுங்க? அதே உன் தாயார் சொல்றாங்களே, உன் மாமியா என்னம்மா பண்ணுச்சுன்னு உடனே போனை போடுறீங்க இல்லையா? அவளை எங்க வைக்கணுமோ அங்க வை. நாங்களும் பெத்தவ தானம்மா. ஏம்மா சொல்லுமா, நாங்களும் பெத்தவ தானம்மா.
பணத்தை இவங்கிட்ட கொடுத்துட்டு மேடத்தை புக் பண்ணிட்டான்னா
உன் டேஸ்ட் ஏன்டா இப்படி இருக்கு?
அட பஞ்சாயத்துக்குப்பா, நல்லா பேச.
மூணு ஆம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கா. இப்ப ரெண்டு பேருமே ரெண்டு மருமவளை வந்து தனி குடத்துல தான் வச்சிருக்கா.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கு.
அப்ப எங்களை மாமியாரே டோட்டலா வேணான்றீங்க, நகரத்து மாமியார் மட்டும் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்களா?
அது அனாவசியம்.
ஆவரேஜா பசங்க எல்லாருக்குமே சமைக்க தெரியுது.
அப்படியா?
அப்படியா?
அப்படியா? நீங்க டிவி சீரியல் ஆக்டர்ஸ் மாதிரி மூணு மூணு வாட்டி ரியாக்ட் பண்ணாதீங்க. எல்லாம்
சொந்த வீடு இருக்கு, பையன் நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல பசங்க, வீடு மாறி இருக்கு, கல்ச்சரே மாறி இருக்கு. ஸ்டில் நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை கிராமத்தில்?
What bro, it's very wrong bro.
கிராமத்துல வளர்ந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்குள்ளேயே இருந்திருக்கோம்ல சார். எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு யோசிச்சு பண்றது, ட்ரெஸ்ஸிங்ல இருந்து நம்ம வேலைக்கு போறதுல இருந்து எல்லாத்தையுமே யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு திருப்பி அதே சூழல்லையே நான் ஏன் போய் வாழணும்?
நல்லா சமாளிக்கிறடா. டேய்
டேய், இதான்டா லாஜிக்.
படிப்பும் பதவியும் வந்து ஒரு மனிதனை ரொம்பவே மாத்தும் சார். ஒண்ணு படிப்பு நல்லா படிச்சுட்டா நீங்க ஐஏஎஸ்ஆ இருக்கீங்கன்னா எல்லாருமே நாங்க எல்லாருமே
நீங்க ஐஏஎஸ்ஆ?
இதேதான் சார் ஊர்ல எங்க அப்பனும் என்கிட்ட கேட்டாரு.
நீ உள்ள போய் படுறா, இன்னும் உண்ண வர முடியலடா.
இளைஞர்களே எப்படி இருக்கும்னு ஒரு கேள்வி இருக்கு. நான் ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர்?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
அங்கேயாவது மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளோ பார்த்தா அவ்வளோ சங்கடமா இருக்கு.
அங்க அந்த டீ அவங்க சொல்றாங்க அதெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு, சரியாயிருங்கிறாங்க. அந்த டீச்சர் சொல்றாங்க it is working அவுட்னு சொல்றாங்க. இப்போ நீங்க யாரை மாடர்ன் இல்லைன்னு சொல்றீங்க? ஒருத்தர் கூட கை தூக்கலையே, ஒருத்தர் தூக்கல.
வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க.
What nonsense you are talking about me?
கிராமத்தை விட்டு வெளியில வந்துடணும்னு சொல்றீங்கல்ல, ஏன் ஜாதியில இருந்து வெளியில வர மாட்டேங்கிறீங்க?
இது தப்பு இல்லையா? கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா?
தனிப்பட்ட முடிவா வேணுங்கிறதானே உங்களுடைய எல்லாமே உங்களுடைய எனக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை.
அதுதான் சார், நாங்க இதுக்கப்புறம் அதை உருவாக்கணும்னு நினைக்கிறோம்.
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த பக்கம் ஒரு எத்தனிப்பு இருந்தது, ஒரு தவிப்பு இருந்தது, ஒண்ணுமே இல்லைங்க.
இப்போ வீட்ல வந்து லவ் மேரேஜே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க சார்.
எனக்கு எனக்கு இப்ப புரியவே இல்லை.
அந்த
இப்ப
சாம்பார் ஆப்பு எனக்கு
மட்டும் நீங்க எல்லாம் ஏன் அந்த தனித்த சுயமாய் சிந்திக்கிற ஆளாக இருந்தவர்கள் அரை நிமிடத்தில் அரை நிமிடத்தில் வீடு குடும்பம் நீங்க தான் அந்த சுற்றமே சரியில்லை நீங்களே.
பாயிண்ட் பாயிண்டா?
என்னப்பா பாயிண்ட்?
இப்ப பேசுறீங்க சமூகத்தை பத்தி. இதுக்கு முன்னால சமூகத்துக்கு எதிராவே தான் நீங்க பேசுனீங்க. என்ன சொன்னீங்க? சமூகம் தானே கேட்டுச்சு குழந்தை பெத்துக்கிறத பத்தி.
அப்போஸ்
அது தப்புன்னு சொன்னீங்கல்ல, இப்ப ஏன் அந்த சமூகத்தை பத்தி கவலைப்படுறீங்க நீங்க?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
ஊர்ல இருக்கவங்களுக்கு பழைய ஆளு, அவனுக்கெல்லாம் மாடர்னிட்டி இல்ல, அவங்களாம் ரொம்ப பிற்போக்குவாதிகள்னு சொன்னீங்கல்ல.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்கல. இப்போ வேற ஜாதி அனுமதிப்பாங்களான்னு. இப்போ அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
நான் என்ன கேனேனா?
சரி, நான் ஓப்பனாக என்னோட கேஸ்ட் சொல்கிறேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி.
நீ சொன்ன வார்த்தை என் காதில் சரியாக விழவில்லை, மீண்டும் ஒரு முறை சொல்.
நான் வந்து ஒரு எஸ்சி எஸ்சி எஸ்சி.
இப்போ அந்த பொண்ணு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஓகேயா?
Okay sir.
இல்ல, முதல்ல இருந்த ஸ்பீடு இப்போ இல்லையேன்னு கேட்குறேன்.
வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
நான் ஏத்துக்க மாட்டேன். தப்பு தப்பு தான் அது.
இது என்ன மனப்போக்கு? இப்படியான ஒரு மனப்போக்கு இருக்கிற இடத்துல ஒரு படித்த நவீன பெண் எப்படி வந்து வாழ்வா?
தனிய பிடிச்ச கழுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேனோ?
ஒரு பொண்ணை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃபீலிங். ஒரு சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சிட்டோமோன்னு வருத்தப்படுறோம் சார். பகிரமாக அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு.
Thanks lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். இது.